வணக்கம். இன்னைக்கு புதினா வேர்க்கடலையை வச்சு இட்லி தோசைக்கு சூப்பரான ஒரு டேஸ்டியான சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கைப்பிடி புதினா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலையை வறுத்து தோல் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பல் பூண்டு, 2 இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு பேன் பற்ற வச்சு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா கொதிக்கட்டும். ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம் இதை. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஆயில் நல்லா கொதிச்சிடுச்சு. பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு எடுத்து போட்டுக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் எடுத்து சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க புதினாவையும் சேர்த்துக்கலாம். புதினா லைட்டாக வதங்கினா போதும். நல்லா வதங்கிடுச்சு புதினாவும். இது நல்லா ஆறட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறதையும் இந்த அரைச்சதோடு சேர்த்து நல்லா விழுதுகளாக அரைச்சிக்கலாம். நல்லா மசிய அரைச்சிட்டேன். வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அரை ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கத்தோடு சேர்த்துக்கலாம். சூப்பரான சட்னி ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.